வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடில் ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் சி போர்டில் நம்ம நேற்று எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு இங்கே பர்ஃபெக்டாக கிடச்சிது. ஒரு அருமையான மெத்தடு, சரிங்களா? ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருந்தோம். ஒரு நல்லா வின்னிங் நம்பர் இருந்துச்சு, சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்கேவோட இருபத்தி ரெண்டாவது ட்ராவில் தான் நமக்கு இரநூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பதினொன்றாம் தேதி பதினொன்று அக்டோபர் மாதம் நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நேற்று கொடுத்ததில் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நமக்கு ஃபுல் டிஜிட்டுமே நம்ம எதிர்பார்த்தோம். ஓரளவுக்கு நமக்கு ரெண்டு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அது இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போய் ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டாம் நம்பர் ரெண்டு டைமும் அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஒரு டைம் மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுப்போம். பட் என்னைக்காச்சும் நாளைக்கு மிஸ் ஆகி போகிறது போகிறது தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம். அதில் மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? இப்போ நாளைக்கு நமக்கு என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் நிறைய நம்பர்ஸ் பெண்டிங் நம்பர்ஸ் நிறைய இருக்குது, அதையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூ எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா? போன வாரம் வந்து அறுநூற்றி பதினேழுங்கிறது நமக்கு போன வாரம் அடித்தாங்க. இதுவும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு, சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து ஏழ்நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு இருக்குது. இந்த ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா எப்போயுமே உங்களுக்கு karunya பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸாக வச்சு ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரா நம்பர் ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிற இந்த பெண்ட் இந்த இந்த நம்பர் இருக்கு இல்லையா, ட்ரையல் நம்பர், இதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக வச்சு தான் நம்ம நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன வரலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடியது மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த எட்நூற்றி நாற்பது ப்ளஸ்ஸு நமக்கு அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு, இதுக்குள்ளேருந்து இது ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி தான் இந்த ட்ரா பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் மெத்தடுக்கு வரோம். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மெத் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுக்கலாம். அதுலேருந்து வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும், சரியா? உங்கள் கணக்கு அந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன கால்குலேஷனில் நம்ம சொ கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நீங்கள் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு இன்னையோட அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு இருபத்தி அஞ்சு நாள் ஆயிடுச்சு. நமக்கு வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் வந்து இருபத்தஞ்சு நாள் வந்து நமக்கு சி போர்டுலேயும் நமக்கு பெண்டிங் நிற்கிது ஒன்றாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ, பி போர்ட்லேயும் நமக்கு ஜீரோ, சி போர்டில் மட்டும் நமக்கு இன்றைக்கி எட்டு நாளாக பெண்டிங். ஏன்னா இன்றைக்கி ரெண்டாம் ரெண்டாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னையோட ஐம்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் நமக்கு ஒரு மூணு, அவ்வளோதான். இது ரெண்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இது நமக்கு ஒரு போர்டு ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்காக இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி நாலு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் ஒன்று. நமக்கு நேற்று வந்து சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. சரியா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி நமக்கு நேற்று வந்திருந்ததுனால நமக்கு வந்து சி போர்டில் நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? ஜீரோ இன்னையோட அஞ்சு நாள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நம்ம என்னோட சேர்த்துனா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து பதினோரு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதே மாதிரி சி போர்டுலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் அப்படி தான். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு நாலு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, பன்னெண்டுனா என்னோட சேர்த்துனா ஒரு பதிமூணு. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்று இன்றைக்கி வந்துருச்சு எட்டாம் நம்பர். ஆல்மோஸ்ட் நமக்கு எட்டாம் நம்பர் வந்துருச்சு. நம்ம எட்டாம் நம்பர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் அப்படி தான். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, இன்னையோட சேர்த்துனா எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுவும் கொஞ்சம் ஒரு போர்டுனால ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் தான் நிற்கிது பதிமூணு நாளாக. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஒரு பதினேழு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே தான் இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. இந்த காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி ஏ ஏழ்நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. ஒருவேளை இதை கணக்கு பண்ணி கூட நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட தாராளமாக வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன காரணம்னா நாளைக்கு பதினொன்றாம் தேதி இரநூத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருக்குது, நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. பட் இதையும் நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நாளைக்கு ஓரளவுக்கு கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அப்போ நாளைக்கு நமக்கு என்ன தான் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு அடிச்சிருந்தாங்க. இந்த இரநூத்தி இருபத்தி எட்டை பேஸாக வைக்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெனிஃபிட்டான நம்பர்கள் நாளைக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருதுன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து அஞ்சாம் நம்பருக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் ஒய் அப்படின்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்று ரெண்டு போர்டு பெனிஃபிட்டான பின் வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா அஞ்சாம் நம்பர் கூட நமக்கு வந்து நேற்று வந்துருச்சு. அது நமக்கு அந்தளவுக்கு கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் கூட இல்லை. நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் ஏ போர்டுலேயும் சரி பி போர்டுலேயும் சரி அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்கிறதுனால அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத கணக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். அதனால தான் நாம் நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா ரெண்டுக்கு அஞ்சு ரெண்டுக்கு அஞ்சு எட்டுக்கு அஞ்சுங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஆனால் அதிகமாக வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தானே இருக்கும். எல்லா நம்பருமே எல்லா நம்பருக்கும் மேட்ச் ஆயிருமானா கண்டிப்பாக கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு வந்து ஆட்டங்கிறது கொஞ்சம் ரன் ஆகும், டக்குன்னு சூடு பிடிக்கும். பட் அந்த மாதிரி வந்து நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான சூட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதுப்பட்டு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பரு, இந்த ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர். அப்போ மூணு போர்டுக்குமே ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுங்களா அப்படின்னா மூணு போர்டுக்கு மேட்ச் ஆகுதோ இல்லையோ நாளைக்கு ஒரு போர்டுக்காவது கண்டிப்பாக மேட்ச் ஆகணுங்கிற கணக்கில் கொண்டு வரோம். என்ன காரணம்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு போர்டு தான் இருக்குது. பட் பதினஞ்சு நாளாக நிற்கிது. பதினஞ்சு நாள் நிற்கும் போது கண்டிப்பாக ஏழாம் நம்பர் ஆடாமல் விட மாட்டாங்க. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது, எழுநூற்றி இருபத்தி ஆறு தான் இருக்குது இல்லையா? பட் அதுலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது அப்படிங்கிறத கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா ஏழாம் நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டுக்கு ஏழு ரெண்டுக்கு ஏழு. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு நம்பராக தெரியுது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் அதே போல் தான் ஏழாம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நம்ம ரெண்டு நம்பரும் டார்கெட் பண்ண தொடர்ந்து ரெண்டு நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம். ஒன்று எட்டு இன்னொன்று அஞ்சு, சரியா? பட் அதில் இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஒரு டைம் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் நாளைக்கான பிளேஸில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நாம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர்? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. எழுபத்தி மூணு, அதாவது ரெண்டுக்கு மூணு ரெண்டுக்கு மூணு, அதே மாதிரி எட்டுக்கு மூணுங்கிற நம்பரும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூணாம் நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள்.
ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் அப்படிங்கிற இந்த மாதிரி மூணு நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு அப்படியே மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறேன்னா ஒய் நாலாம் நம்பருக்கான ஒரு சின்ன காரணம் இருக்குது. திரும்ப நாலாம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாலு நாளைக்கு மேலே இருக்குது. ரெண்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டுக்கு நாலு ரெண்டுக்கு நாலு எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சு ஏழு மூணு நாலு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக நாளைக்கு ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ரெண்டு நம்பருமே கூட நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.